வணக்கம் thulam ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டுக்கான துலா ராசியை பற்றி. துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே சமநிலையாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா நீங்கள் என்ன நல்லதெல்லாம் நடக்க போகுது, என்ன கெட்டதெல்லாம் நடக்க போகுது இந்த வருஷத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கூடவே அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2026ஆம் ஆண்டு துலா ராசிக்காரங்களுக்கு சமநிலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். எப்போதுமே இது சரியா இது சரியான்னு யோசித்து முடிவெடுக்கிற தாமதப்படுத்தக்கூடிய பழக்கம் இந்த வருஷம் கொஞ்சம் குறையும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் உடனே முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். அப்போது நீங்கள் உங்கள் மனசை கேட்டு எடுத்த முடிவு தான் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். எல்லாரையும் திருப்தி பண்ணணும்னு நினச்சா உங்களை மறந்துடுவீங்க. குடும்ப விஷயத்தில் இந்த ஆண்டு துலா ராசிக்காரங்களுக்கு அமைதியும் குழப்பமும் கலந்த மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலுமே நீங்கள் நடுவில் நின்று சமாதானம் பண்ணுவீங்க. அதனால் குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை கூடும். அம்மா அப்பா விஷயத்தில் கவனம் தேவை. அவங்களோட ஆசீர்வாதம் இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய துணையாகவே இருக்கும். வேலை பார்க்குற துலா ராசிக்காரங்களுக்கு 2026இல் நல்ல பெயர் வாங்கித்தர வருஷமாக இருக்கும். உங்கள் பேசும் திறமை, பழகும் விதம் எல்லாருக்குமே பிடிக்கும். குழு வேலைகளில் நீங்கள் முக்கிய பங்கு வகிப்பீங்க. சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம், இல்லைன்னா பொறுப்பு அதிகரிக்கும். ஆனால் வேலை செய்கிற இடத்துல அரசியல் மாதிரி விஷயங்களும் வரலாம். அதில் சிக்காமல் இருந்தால் முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. வேலை செய்யக்கூடிய அல்லது வேலையில் மாற்ற நினைப்பவர்களுக்கு இந்த வருஷம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் பழைய வேலையை விட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி குடும்ப சூழ்நிலை, வருமானம் எல்லாமே யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். புதிய இடத்துல ஆரம்பித்து கொஞ்சம் சிரமமாக இருந்தாலுமே சீக்கிரமே உங்கள் இடத்த பிடிச்சிருவீங்க. தொழில் செய்கிற துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பொதுவான மெதுவான வளர்ச்சியை கொடுக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்க யாரையுமே முழுசாக நம்பாமல் எல்லாத்தையும் எழுத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பாதுகாப்பு, அழகு பொருள், ஆடை, அலங்காரம், சேவை சம்பந்தமான தொழில்கள் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பண விஷயத்தில் 2026 துலா ராசிக்காரங்களுக்கு வரவு செலவு சமநிலையாக இருக்கும். பெரிய இழப்பு எதுவும் வராது. ஆனால் ஆடம்பர செலவு அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்களுக்காக செலவு செய்யும் பொழுது அளவோடு பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சேமிப்பு பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா மனசுக்கு நிம்மதி கொடுக்கும். காதல் வாழ்க்கையில் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு இனிமை அதிகமாக இருக்கும். காதலரோட சேர்ந்து செலவிடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் மூன்றாம் நபர் காரணமாக சின்ன குழப்பம் ஏற்பட்டுச்சு.
ஆனால் மூன்றாம் நபர் காரணமாக சின்ன குழப்பமும் வரலாம். பேசி தீர்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை நீங்கிரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட உறவு இந்த வருஷம் நெருக்கமாகவே இருக்கும். சின்ன சின்ன சந்தோஷங்களாக இருந்தாலுமே ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. வாழ்க்கை துணையோட ஆலோசனையை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இன்னும் பேரின்பம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு குழந்தை விஷயத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இந்த ஆண்டு சந்தோஷம் கொடுக்கும். அவங்களோட படிப்பு, திறமை உங்களை பெருமைப்படுத்தும். ஆனால் அவங்களுக்காக நீங்கள் அதிகமாக கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கை கொடுத்தா அவங்க நல்லா வளருவாங்க. உடல் நலம் விஷயத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு தோல், சிறுநீரக, சர்க்கரை சம்பந்தமான சின்ன பிரச்சனை வரலாம். தண்ணீர் அதிகமாக குடிக்கிறது, இனிப்பை குறைக்கிறது நல்லது. மன அழுத்தம் குறைஞ்சா உடல் நலம் சீராகும். ஆன்மீக விஷயத்துல இந்த வருஷம் உங்களுக்கு மன அமைதி தேவைப்படுற நிலை வரும். இசை, கலை, அமைதியான வழிபாடு மனசுக்கு ஆறுதலை கொடுக்கும். நல்லதை நினச்சி நல்லதை செய்தால் வாழ்க்கை அழகாகவும் இருக்கும். மொத்தத்தில் 2026ஆம் ஆண்டு துலா ராசிக்காரங்களுக்கு சமநிலை, உறவு, புரிதல் கற்றுக் கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கணும்னு நினச்சி உங்களை இழக்காதீங்க. உங்களுக்கான இடத்த மதிச்சா இந்த ஆண்டு உங்களுக்கு இனிமையான அனுபவமாக மாறும். 2026 வருஷத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு சில நேரம் எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டா நம்ம மட்டும் புரியாமல் போயிடுமோன்னு மனசில் தோணிகிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளவு நல்லது நடந்தாலுமே சிலர் அதை சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. இதனால் மனசு சோர்ந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதே அனுபவம் தான் யார் நமக்கு உண்மையாக இருக்காங்கன்னு தெளிவாக காட்டும். எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கணும்னு முயற்சி பண்ணாமல் நாம் மனசு நிம்மதி தரவங்களோட மட்டும் நெருக்கமாக இருந்தால் போதும். குடும்ப சூழ்நிலையில் இந்த ஆண்டு துலா ராசிக்காரங்களுக்கு பொறுப்பு கூடும். வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்கள் சமாதானம் பண்ணுற வேலையில் இருப்பீங்க. இதனால் மனசு சோர்ந்தாலும் குடும்பத்தில் உங்களுக்கான மரியாதை அதிகமாகவே இருக்கும். உறவினர்கள் விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிலர் உங்களை தவறாக புரிஞ்சுப்பாங்க. அதை பற்றி அதிகமாக கவலைப்படாமல் விலகி இருக்க நீங்கள் கற்றுக்கணும். வேலை இடத்துல துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் மனித உறவுகள் ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். உங்களுடைய பேசும் திறமை உங்களுக்கு முன்னாடி கொண்டு போகும். ஆனால் யாரையுமே முழுசாக நம்பி ரகசியத்தை சொல்லக்கூடாது. அலுவலக அரசியல் மாதிரியான விஷயங்களில் உங்களை மனசு கஷ்டப்படுத்தலாம். அதில் நேரடியாக சிக்காமல் அமைதியாக உங்கள் வேலையை பண்ணுனா முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். சில துலா ராசிக்காரங்களுக்கு வேலை மாற்றம் வரலாம். அந்த மாற்றம் ஆரம்பத்தில் பயம் கொடுத்தாலும் பின்னாடி நல்ல முடிவாகவே இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு வாய்ப்பு கிடைக்கும். முயற்சி கைவிடாமல் இருந்தீங்க அப்படின்னா நல்ல செய்தியும் வரும்.
தொழில் செய்கிறவங்க இந்த வருஷம் பழைய வாடிக்கையாளர்கள் மூலமாகவே ஆதரவு பெறுவாங்க. கூட்டு தொழில் செய்யும் பொழுது எழுத்து உறுதி ரொம்பவே முக்கியம். பணம் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கும் பொழுது நண்பர்கள் பேச்சை விட உங்களுடைய கணக்கை நம்பணும். நீங்கள் பண விஷயத்தில் துலா ராசிக்காரங்க 2026ஆம் ஆண்டு எளிதான வருஷம் இல்லை. வரவு இருந்தாலும் செலவு கூடும். அழகு, அலங்காரம், வீட்டு வசதி இதுக்கான செலவு கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வருஷம் முடிவுக்கு சேமிப்புக்கு திரும்புவீங்க. கடன் கொடுக்கும் பொழுது ரொம்பவே யோசிக்கணும். காதல் வாழ்க்கையில் இந்த ஆண்டு துலா ராசிக்காரங்களுக்கு உணர்ச்சி அதிகமாக இருக்கும். காதலுடன் பேசுகிற நேரம் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். ஆனால் மூன்றாம் நபருடைய பேச்சு குழப்பம் உண்டாகலாம். காதலர்கள் மேலே நம்பிக்கை வச்சிங்க அப்படின்னா உறவு வலுவாகும். பேசாமல் மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை பெருசாகும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட உறவு இந்த வருஷம் புரிதல் தேவைப்படுற நிலையில் இருக்கும். வாழ்க்கை துணையோட மனசை புரிஞ்சுக்காம இருந்தால் சின்ன சண்டைகள் கூட பெருசாகலாம். ஒருத்தர் விட்டு கொடுத்தா குடும்பம் அமைதியாக இருக்கும். வாழ்க்கை துணையோட உடல்நிலை விஷயத்தில் கவனம் தேவையாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சந்தோஷமும் கவலையும் கலந்த மாதிரி இருக்கும். அவங்களோட முன்னேற்றம் பெருமையை கொடுக்கும். ஆனால் அவங்களுக்கு நீங்கள் அதிகமாக மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம். ஊக்கம் கொடுத்தா அவங்க நல்லா வளருவாங்க. உடல் நலம் விஷயத்தில் இந்த வருஷம் துலா ராசிக்காரங்களுக்கு மன அழுத்தம் காரணமாகவே உடல் சோர்வு, தூக்கமும் வரும். தூக்கம் சரியில்லாமல் போகலாம். தண்ணீர் குறைவாக குடித்தா உடம்பு பாதிக்கப்படும். அமைதியாக நேரம் எடுத்துக்கிட்டால் ஆரோக்கியம் சீராகும். ஆன்மீக விஷயத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு மன சமநிலை தேவைப்படுற நிலை வரும். இசை, கலை, அமைதி இது எல்லாமே உங்களுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்கும். மனசை லேசாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை அழகாகவே தெரியும். மொத்தத்தில் 2026ஆம் ஆண்டு துலா ராசிக்காரங்களுக்கு தேர்வு கற்றுக் கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. யாரை வாழ்க்கையில் வச்சுக்கணும், யாரை தூரம் வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கும். இவ்வளவு நாள் யார் உங்கள் கூடயே இருந்து உங்களை ஏமாற்றிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு நல்லாவே தெரிய போகும். அப்படி தெரியும் பொழுது நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து சற்று விலகி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் யோசித்து முடிவு பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து விலகணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி நினைக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கான முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தெளிவாக புரிய வைக்கணும். புரிய வச்சுட்டு விலகணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்போ அது அவங்களுக்கு தேவையே கிடையாது. அவங்க உங்களை ஏமாற்றிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதே உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். உங்களுக்கான சமநிலையை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல அனுபவமாகவே மாறும். எப்பொழுதுமே இனி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். இனி வரக்கூடிய நாட்கள், இனி வரக்கூடிய மாதங்கள் இனி வரக்கூடிய வாரங்கள் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் நினைத்தது எல்லாமே நடந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் வாழ்த்துறோம். இனி எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே சகலவித பாக்கியங்களும் கிடைச்சி அனைத்துலேயுமே வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறோம். மறக்காமல் அம்மன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கூடவே கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு போங்க.